ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். அவ்வவ்விடம் புக்கு அவ்வாயர் பெண்டிர்க்கு அணுக்கனாய் கொவ்வை கனிவாய் கொடுத்து கூழைமை செய்யாதே எவ்வம் சிலையுடர் வேடன் கானிடை அன்றின்பின் தெய்வத் தலைவனைப் போக்கினேன் எல்லே பாவமே. அவ்வவ்விடம் புக்கு அவ்வாயர் பெண்டிர்க்கு அணுக்கனாய் கொவ்வை கனிவாய் கொடுத்து கூழைமை செய்யாதே எவ்வம் சிலைகுடை வேடர்கானிடை கன்றின்பின் தெய்வத் தலைவனைப் போக்கினேன் எல்லே பாவமே. தெய்வத் தலைவன் சொல்கிறான். தெய்வத் தலைவனை தேவர்களுக்கு நிர்வாகனான கண்ணனை, அவர்களை நிர்வகிக்கிறவன். அப்புறம் என்னாச்சு? அவ்வவ்விடம் புக்கு, எல்லார் வீட்லேயும் மச்சு மாளிகை யாரெல்லாம் வீடெல்லாம் இருக்கோ எல்லார் வீட்லேயும் புகுந்துன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. ஏகாந்தமாக புகுந்துன்னு எழுதியிருக்கா. தனியாக போய் அவ்வாயர் பெண்டிற்கு அங்கே அவர்த்தில் உள்ள ஆயர் பெண்டுகளுக்கு அணுக்கனாகி நெருங்கியவனாகிறான் கண்ணா. இந்த அந்தரங்கனாக ஆகிறான். புரியுதா? அவர்களுக்கு கொவ்வை கனிவாய் கொடுத்து, கொவ்வைனா கொவ்வை கனி கோவை பழம் போன்று இருக்கிற தன் அதரத்தை கொடுத்து, போக்கியமாக கொடுத்து, வேற ஒன்றும் இல்லை, அவர்களுக்கு முத்தம் கொடுத்து, கொவ்வை கனிவாய் கொடுத்து கூழைமை செய்யாதே. கூழைமைனா சாதாரண அர்த்தம் கெடுதல் செய்கிறது. என்ன மாதிரி கெடுதல் செய்வான் அப்படின்னா, கண்ணன் அவகிட்ட ஒவ்வொருத்தட்டையும் சொல்லுவான், நான் உன்னை தவிர வேறு ஒருத்தியும் அறியேன், உன்னை பிரிந்து க்ஷணம் தரிக்க மாட்டேன் அப்படிங்கிற வார்த்தைகளெல்லாம் சொல்கிறது. இதில் உண்மை இல்லை. இதுதான் கூழைமை. இது மாதிரி தன்னை நம்பும்படியாக அவர்களை சொல்வது, ஆனால் நம்ப தகுந்தவன் அல்ல. அதான் கூழைமை செய்யாதே. இப்படியெல்லாம் பண்ணான். அர்த்தமாக இருக்குது உங்களுக்கு? தெய்வ தலைவனைலேருந்து நம்ம அர்த்தம் பண்ணிட்டோம். அவ்வவ்விடம்புக்கு அவ்வாயர் பெண்டிற்கு அணுக்கனாய் கொவ்வை கனிவாய் கொடுத்து கூழைமை செய்யாதே. இந்த மாதிரிலாம் மாட்டிக்காமல் இருக்கணும், இந்த மாதிரி காரியெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத கருத்தில் வச்சுண்டு எவ்வம் சிலை உடை வேடர். எவ்வம் சிலை அப்படின்னா எவ்வம் எவ்வம்னா துன்பம், எவ்வம் சிலையுடை துன்பத்தை தருகின்ற அம்புகளை வீசுகின்ற வில்லுன்னு புரிஞ்சுவாங்க. எவ்வம் சிலை உடை வேடர், அங்கே இருக்கிற அந்த காட்டில் வேடர்கள் இருக்க அவர்கள் வேடர் கானிடை அந்த காட்டினிடை கன்றின் பின் போக்கினேன் எல்லே பாவமே. அது தெய்வங்களுக்கெல்லாம் தலைவனாயிருக்கிற எம்பிரானை இந்த மாதிரி ஆயர்பாடியில் இருக்கிற எல்லார் வீட்டுக்கும் போய் அங்கிருக்கும் பெண்களிடம் அந்தரங்கனாய் இருந்து அவர்களிடம் கூழைமை செய்யாமல் இருக்கிறதுக்காக நான் எவ்வம் சிலை உடை வேடர்கானிடை கன்றின் பின் போக்கினேன் எல்லே பாவமே அப்படிங்கிறது தான் இந்த பாசுரோட அர்த்தம். படிக்கலாமா பாசுரம்? அவ்வவ்விடம் புக்கு அவ்வாயர் பெண்டிர்க்கு அணுக்கனாய் கொவ்வை கனிவாய் கொடுத்து கூழைமை செய்யாதே எவ்வம் சிலை குடை வேடர்கானிடை கன்றின் பின் தெய்வ தலைவனை போக்கினேன் எல்லே பாவமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.